வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பேச்சு மூச்சு இல்லாமல் மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போகப்பட்ட ஒரு தமிழ் நடிகை, 3 மாதத்தில் நிஜமான ஒரு படக்காட்சி, இந்த மாதிரியான தகவலை பற்றி இருக்கிற ஒரு நடிகையை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவான ஒரு தொகுப்பாக பார்க்கலாம் வாங்க. சினிமாவில் நடிக்கிறதும் அதே நேரம் அழகும் இருக்கிற நடிகைகள் தான் நிறைய பேர் இருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த இரண்டுமே இயற்கையாகவே இருந்தவர் தான் கேரளாவை சேர்ந்த மோனிஷா உன்னிங்கிறவங்க. பிரபல மோகியாட்ட நடன கலைஞரான ஸ்ரீதேவி உன்னி மற்றும் நாராயண உன்னியோட குடும்பத்தோட ஒரே மகளான மோனிஷா அவர்கள் தன்னோட தாயை போலவே நடனத்துலேயும் சிறப்பாக இருந்தாங்கன்னே சொல்லலாம். தன்னோட 5 வயசுலேருந்தே அதற்கான பயிற்சியும் எடுத்திருக்காங்க நாடகத்துறையில். கோழிக்கூட்டில் பிறந்தாலும் இவங்களோட தந்தை நாராயணன் பெங்களூரில் தான் லெதர் பிஸ்னஸ் செஞ்சு வந்ததெல்லாம் அங்கே இருக்கிற ஒரு புகழ்பெற்ற பிஷப் காட்டன் பள்ளியில் தான் படித்தாங்க மோனிஷா அவங்க. தன்னோட 14 வயசில் பாவையாங்கிற ஒரு குறும்படத்தில் நடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் 1984 தான் அந்த படம் வெளியாகிருக்கு. இதுக்கப்புறம் திரைத்துலகத்தில் பெரிய பிரபல இயக்குனர் எம்.சி. வாசுதேவன் நாயர் எழுத்தில் அறிமுகமாயிருக்காங்க. MD Vasudevan Nair மோனிஷாவோட குடும்ப நண்பருங்கிறது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் மோனிஷாவோட நடிப்பு திறனை பார்த்த MD Vasudevan அவர்கள் நாயர் தான்ற கதை எழுதி ஹரிஹரன் இயக்கிய நகஸ்தங்கள்னு படத்தில் அவரை நடிக்க வச்சுருக்காங்க. இதுக்கப்புறம் 15 வயசில் இந்த படத்துக்கான சிறந்த நடிகைக்கான தேசிய விருதும் நடிகை மோனிஷாவுக்கு கிடச்சிருக்கு. அடுத்த 6 வருஷத்துலேயே 25 படங்கள்னு சொல்லி சினிமா உலகத்தில் கொடி கட்டி பறந்திருக்காங்க. அந்த நாளில் பிரபல இயக்குனரான CBMD Vasudevan Nair, Hariharan, Priyadarshan, Ajayan மற்றும் கமல் போன்ற நிறைய புகழ்பெற்ற இயக்குநர்களோட இணைஞ்சு வேலை செஞ்சுருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. நடிகை மோனிஷா தன்னோட அத்தனை திரைப்படங்களையும் விமர்சன ரீதியாக கொண்டாடப்பட்டவங்கன்னே சொல்லலாம். தனக்குன்னு ஒரு தனித்துவமான நடிப்பு பாணியில் பயணித்த மோனிஷா ரசிகர்களால் வெகுவாகவே கொண்டாடப்பட்டாங்க அந்த காலகட்டத்தில். நடிகை மோனிஷா அவர்கள் தமிழ் சினிமாவில் கால் பதிக்க தவறலன்னே சொல்லலாம். தமிழில் வந்த பூக்கள் விடும் தூதுன்ற படத்தில் தான் மோனிஷா அவர்கள் முதல் முதல்ல அறிமுகமாயிருக்காங்க. இதுக்கப்புறமா பார்ப்பதற்கு சிறு குழந்தை போல இவங்களோட தோற்றம் இருக்கிறதுனால நல்ல அறிமுகத்தையும் இந்த படம் வாங்கி கொடுத்துருக்கு. 1989 சத்யராஜ் நடித்த திராவிடன் படத்தில் ஒரு சின்ன வேடத்தில் நடிச்சிருப்பாங்க. 1992ஆம் ஆண்டு குருதனபால் இயக்கத்தில் வெளிவந்த உன்னை நினச்சேன் பாட்டு படிச்சேன்ற படத்தோட வெற்றி இவங்களை நம்ம தமிழ் ரசிகர்கள் மத்தியில் கொண்டு வந்து சேர்த்துச்சு. குறிப்பாக என்னை தொட்டு அள்ளிக்கொண்ட மன்னன் பேர் என்னடின்ற பாட்டு இன்றைக்குமே கார்த்திக்குடன் சேர்ந்து ஆடிய டூயட் பாடல் இன்றைக்குமே ரொம்பவே பட்டி தொட்டியெல்லாம் பரவி செம ஹிட்டான ஒரு பாட்டுன்னே சொல்லலாம். நடிகை மோனிஷா அவர்கள் தமிழ் சினிமாவில் பெரிய ரவுண்டு வருவார்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டுச்சு அந்த காலகட்டத்தில். ஆனால் இந்த படம் வெளிவந்த கொஞ்சம் மாதங்கள்லேயே 1992ஆம் ஆண்டு ஆலப்புழா போய்கிட்டு இருந்த அவங்களோட காரு எதிர்பாராமல் விபத்தில் சிக்கிடுச்சு. இதில் காருக்கு பின்னாடி சீட்டில் தூங்கிக்கிட்டு இருந்த நடிகை மோனிஷா அவர்கள் விபத்தில் சிக்கி பேச்சு மூச்சு இல்லாமல் இருந்திருக்காங்க. மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போகப்பட்ட அவங்க சம்பவ இடத்துல உயிரிழந்துட்டதாக மருத்துவர்கள்லாம் அதிர்ச்சியான ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க.
இதுக்கு முன்னதாக அவங்களோட தாயும் விபத்தில் சிக்கி தான் கார்லேருந்து தூக்கி எறியப்பட்டு படுகாயமடைஞ்சு இறந்திருக்காங்க. தாயோட மடியில் படுத்த நிலையில் பயணம் செய்த மோனிஷாவை உயிர் இறுதியில் தாய் கண்ணு முன்னாடியே பறி போயிருச்சுங்கிறது குறிப்பிடத்தக்கது. ரொம்ப சின்ன வயசுலேருந்து தொடங்கி வேகமாக வளர்ந்து வந்த நடிகை மோனிஷா உன்னி சிறப்பாக தமிழ் சினிமாவில் நிறைய சாதனைகளை படிச்சிருக்க வேண்டிய நேரத்தில் இப்படி ஒரு கோர விபத்தில் மரணம் அடைஞ்சது எல்லாருக்குமே ஒரு வருத்தத்தை குடிச்சதுன்னே சொல்லலாம். அவர் உயிரிழந்தாலும் இன்றைக்கும் அவங்களோட படங்களும் பாடல்களும் ஒலித்து கொண்டு தான் உள்ளது.